கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆழ்வார்குறிச்சி வல்லமை எழுப்புதல் திருச்சபையின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எப்போதெல்லாம் தேவனுடைய சமூகத்துக்கு வருகிறோமோ அப்போதெல்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். தம்முடைய வார்த்தையினால் அவர் நம்மை தேற்றுகிறார். அப்படிப்பட்ட நல்ல ஆண்டவர் இந்த நல்ல நாளில் கூட நம்மோடு கூட ஆண்டவர் பேசுவாராக. நமக்கு வேண்டிய நல்ல வார்த்தைகளை அவர் கொடுப்பாராக. ஆண்டவர் இந்த மார்ச் மாதத்துக்கு நமக்கு கொடுக்கிறதான நல்ல வாக்குத்தத்தமான வசனம் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 23ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். முதலாவதாக கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை ஒரு மேய்ப்பனோடு ஒப்பிடுகிறார். ஒரு மேய்ப்பன் எப்படிப்பட்டவன், ஒரு மேய்ப்பனுடைய குணாதிசயம் என்ன? முதலாவதாக ஒரு மேய்ப்பன் தாழ்மை உள்ளவன். இஸ்ரேல் தேசத்துல வாழக்கூடிய மேய்ப்பர்கள் கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், பனியிலையும் வெயிலையும் கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய குணாதிசயம் உடையவர்கள். யாருமே அவர்களை மதிக்க மாட்டாங்க, அற்பமா எண்ணப்படுகிறவங்க தான் மேய்ப்பர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அதுபோல ஆண்டவராக இயேசுவும் ஒரு தாழ்மையுள்ள மேய்ப்பனாய் அவர் இந்த பூமிக்கு வந்தார். ஆண்டவராக இயேசு பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி அவர் இந்த பூமிக்கு வந்தார். அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை அவர் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து ஆண்டவராக இயேசு இந்த பூமிக்கு வந்தார். எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருந்த போதிலும் கூட அவர் அடிமையின் ரூபம் எடுத்து ஆண்டவராக இயேசு இந்த பூமிக்கு வந்தார். தம்மே அவர் தாழ்த்தினார். ஒரு தாழ்மை உள்ள மேய்ப்பனாக தம்மையே அவர் தாழ்த்தினார். ஆண்டவராக இயேசு ஒரு சாதாரண மாட்டு தொழுவத்திலே பிறந்தார். சாதாரண ஒரு தச்சனுடைய குடும்பத்திலே அவர் வளர்ந்தார். 12 சீஷருடைய கால்களை அவர் கழுவினார். ஆண்டவராக இயேசு ஒரு தாழ்மைக்கு முன் உதாரணமாக, தாழ்மை உள்ள மேய்ப்பனுக்கு முன்மாதிரியாக ஆண்டவராக இயேசு இந்த பூமியிலே வாழ்ந்தார். அதுபோலவே சிறுமைப்பட்ட அற்பமா எண்ணப்படுகிற பிள்ளைகளை ஆண்டவர் உயர்த்த, மேன்மைப்படுத்த, அவர்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் அற்பமா எண்ணப்படலாம், நீங்கள் சிறுமைப்பட்டவர்களா இருக்கலாம், நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்களா இருக்கலாம். உங்களை உயர்த்த, உங்களை ஆசீர்வதிக்கவே ஆண்டவராக இயேசு ஒரு தாழ்மையுள்ள மேய்ப்பனாய் இந்த பூமிக்கு அவர் வந்தார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை ஆண்டவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அவனை ஆசீர்வாதமாக மாற்றினார். நீங்கள் எந்த இடத்துல வெட்கப்படுகிறீர்களோ, எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ, எந்த இடத்துல நிந்திக்கப்பட்டீங்களோ, அதே இடத்துல ஆண்டவர் உங்களை உயர்த்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் உயர்ந்தவராய் இருந்தாலும் தாழ்மை உள்ளவர்களை கண்ணோக்கி பார்க்கிறார். அவர் சிறியவனை புழுதியிலும் இருந்து குப்பையிலிருந்து உயர்த்தி அவருடைய ராஜாக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் கூட அமர பண்ணுகிற தெய்வமாக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் தாழ்மையுள்ள ஒரு மேய்ப்பன். அதுபோல தாழ்மை உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துவார், அவர்களை மேன்மைப்படுத்துவார். அநேகருக்கு அவர்களை ஆசீர்வாதமாக மாற்ற இயேசு உண்மையுள்ளவராக இருக்கிறார். இரண்டாவது குறிப்பு நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதே வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, சங்கீதத்தின் புஸ்தகம் 23ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் போது, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இரண்டாவது, நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லுகிறார். நான் குறைவு அடைவது இல்லை என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். ஆண்டவர் குறைவுகளை நிறைவாக்குகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு மேய்ப்பராய் இருக்கும்போது நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. இந்த மாதத்துல உங்களுக்கு என்னென்ன தேவைகள் உண்டோ எல்லாவற்றையும் ஆண்டவர் சந்திக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். பொருளாதார தேவைகள், தனிப்பட்ட தேவைகள், ஆவிக்குரிய தேவைகள், என்னென்ன தேவைகள் உண்டோ எல்லாவற்றையும் அவர் சந்தித்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த, உங்களை மேன்மைப்படுத்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள அவர் நிறைவாக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய மேய்ப்பன் நம்மை விசாரிக்கிறவர், காயம் கட்டுகிறவர், நமக்கு அவர் அற்புதங்களை செய்கிறவர். அற்புதங்களை செய்கிற தேவன் தாமே இந்த மாதம் உங்களோடு கூட இருந்து குறைவுபட்ட இடங்கள்ல உங்க நிந்தைய, உங்க அவமானத்தை ஆண்டவர் மாற்றி நல்ல ஒரு விருத்திய, நல்ல ஒரு பெருக்கத்தை, நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை அவர் உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு அவர் உங்கள் பேரில் வைத்திருக்கிற நினைவுகளை அவர் அறிவார். அவைகள் தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல, அவைகள் சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளை. உங்க தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சந்தித்து இந்த மாதம் உங்க குறைவுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவாக்கி சம்பூர்ண திருப்தியை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான். இந்த ரெண்டு ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை மாத்திரம் நாம் தியானித்து நாம் முடிக்க போகிறோம். அதே சங்கீதத்தின் புஸ்தகம் 23ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அதாவது சபையிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். திரளான மந்தைக்கு ஒரு மேய்ப்பன் இருப்பது போல சபைக்கு ஒரே ஒரு மேய்ப்பன் உண்டு, அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப சபையில தான் ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார், சபையில தான் ஆண்டவர் உறவாடி கொண்டிருக்கிறார், சபையில தான் ஆண்டவர் ஜனங்களோடு கூட பேசுகிறார். மந்தையிலிருந்து ஆடுகளை அவர் மேய்க்கிறார். சபையாகிய மந்தையில தேவ பிள்ளைகள் தங்கி தாபரிக்கும் போது மந்தைக்கு கீழ்ப்படிந்து, மந்தைக்கு கட்டுப்பட்டு, மந்தையில சொல்லப்படுகிற அந்த வார்த்தைகளை கேட்டு அவர்கள் பலனடைந்து புஷ்டி அடைந்து ஆலயத்துல பச்சையான ஒலிவ மரங்களாக நின்று நீங்கள் கனி கொடுக்கும் போது அவர் ஆலயத்தின் சம்பூர்ண திருப்தியினாலே உங்களை திருப்தியாக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய வீட்டின் நன்மையினால ஆண்டவர் நம்மை திருப்திப்படுத்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆலயத்துக்கு வரணும், ஆண்டவர் ஆராதிக்கணும், ஆண்டவர் தொழுது கொள்ளணும். ஆலயத்துல நாம் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கும் போது, மந்தையாகிய இந்த ஆலயத்துல நீடித்த நாட்களாய் நாம் நிலைத்திருக்கும் போது ஆண்டவர் அதிகமான ஆசீர்வாதங்களை, அதிகமான விருத்திய, அதிகமான பெருக்கத்தை ஆண்டவர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் இந்த மாதம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டது நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துறோம்பா. குமாரன் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபம் பண்றோம். இந்த மார்ச் மாதத்துக்கு ஆண்டவர் கொடுத்த நல்ல வாக்குத்தத்தமான வசனத்துக்காக நன்றி. கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று சொல்லி அன்று நீங்க சொன்ன வார்த்தைக்காக நன்றி. இந்த பிள்ளைகளுக்கு நீங்க மேய்ப்பனா இருந்து குறைவுகள் எல்லாவற்றையும் நீங்க மகிமையில நிறைவாக்குங்க. இந்த பிள்ளைகள் எல்லாரும் நீங்க ஆசீர்வதிங்க. என்னென்ன நன்மைகளுக்காக பிள்ளைகள் ஏங்கி இருக்கிறாங்களோ, எந்தெந்த பிள்ளைகளை எந்தெந்த நன்மைகளுக்காக இந்த பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறாங்களோ, எதிர்பார்த்த நன்மைகளை பிள்ளைகளுக்கு கொடுத்த பிள்ளைகளை ஆண்டவர் சம்பூர்ணமாய் பூர்ணமாய் ஆசீர்வதிங்க. தெய்வ பிள்ளைகள் தேவனுடைய ஆலயத்துல, தேவனுடைய வீட்டுல எந்நாளும் திருப்தி அடையும்படிக்கு, எந்நாளும் உடைய வீட்டுல வாசமா இருக்கும்படிக்கு, உடைய வீட்டுல நீடித்த நாட்களை நிலைத்திருக்கும்படிக்கு பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அனுக்கிரகம் செய்யுங்க. தேவன் மகிமையான காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல வேண்டிக் கொள்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.